நல்ல வாசம் வாசம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீக்ஸும் கேரட்டும் கொஞ்சம் நாங்கள் சேர்க்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தரமாக செய்ய வேண்டியது. அதாவது தண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கறிமிளகாயும் வெட்டிட்டோம், மற்ற பார்த்தீங்கன்னா லீக்கும் வெட்டிட்டோம், மற்றது கேரட் வெட்டியாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நாலா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி உடைச்சு உடைச்சு போட்டு போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயமும். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களோட ஊரில் எங்களோட வீட்டில் தான் நிற்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சமையல் காணொலியாக தான் இருக்க போகுது. அதாவது இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம். அதாவது ஒரு புதுவிதமான சமையல். கடைகளில் பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஹோட்டல் வழியை தான் செய்கிறவ கூட டொல்ஃபின் கொத்துன்னு சொல்லி அது வந்து பால் மற்றது சீஸ் அதுகளை வச்சு வித்தியாசமாக செய்கிறது, சோஸ் எல்லாம் விட்டு வித்தியாசமாக செய்கிறவ. அப்படி ஒரு டொல்ஃபின் கொத்து தான் இன்றைக்கு நாங்களும் செய்ய போகிறோம். அதை தான் இப்போ இன்றைக்கு உங்களுக்கு வீடியோ காட்டுவோம்னு வந்துக்கிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து இருக்கும். மற்ற பார்த்தீங்கன்னா நான் வந்து 15 நாளாக வீடியோ போட இல்லை. அந்த வீடியோ போடாததால் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பே கொஞ்சம் நல்லா டவுனாக வந்துட்டுது. அந்த காரணத்தால் வீடியோ கொஞ்சம் ரீச் ஆகிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் செய்ய செய்ய தானே ரீச் ஆகும். ஓகே, அதை மனத்தை தளர விடாமல் செஞ்சோம்டா ஓகே. அதோட பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2 பேருக்கு கணக்காக செய்கிற மாதிரி, 2 பேரும் 3 பேர் சாப்பிட்லாமா? 3 பேர் சாப்பிட்லாமா என்ன? 3 பேருக்கு செய்கிற மாதிரி 10 பராட்டா வேண்டியிருக்கிறோம். பராட்டா வந்து போட்டிருப்போம், அந்த சட்டி இல்லை, அந்த என்ன சொல்கிற கல், பராட்டா போடுற கல் இல்லாததால் கடையில் வாங்கியிருக்கிறோம் ஒரு 10 பராட்டா. அதோட பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், மற்றது கறி மிளகாய், ஒரு கேரட், தேசிக்காய், லீக்ஸ், மற்றது பார்த்திங்கன்னா சோஸ், தக்காளி சோஸ் வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் மில்க், ஃப்ரெஷ் மில்க் வந்து மாட்டு இதுதான், மாட்டுப்பால் தான். மற்றது கட்டத்தூள், இது வந்து என்ன ரச்சி பொடியோ என்னது இது, ரச்சி சரக்கு. அதோட பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ கோழி இறைச்சி, 5 முட்டை, 6 முட்டை, மற்றது இஞ்சால பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் இருக்குது. இனி செய்ய தொடங்குவோம்மா.
வந்து இப்போ அந்த பராட்டாவை வந்து ஒரு எட்டு ஒன்பது துண்டாக வெட்டுறோம். என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா டொல்ஃபின் கொத்துக்கு வந்து கொத்து மிஷினில் வெட்டுறையில் இப்படி சின்ன சின்ன பீஸாக தான் வெட்டுறேன். இந்த சைஸில், இதை விட கொஞ்சம் பெருசாகவும் வெட்டுறவ. அப்படி சைஸுகளில் வெட்டிட்டு தான் பேருந்து வந்து மற்றது வந்து இது கொத்துற இல்லை என்ன, மற்ற அந்த தாஜிக்கை போட்டு என்ன செய்கிறது, வதக்குறது எல்லாத்தையும்.
கலக்குறது.
என்னது?
கலக்குறது.
கலக்கிறதோ? கலக்கிறதோ. அதுக்காக இப்போ அஞ்சு முதல் வெட்டியாச்சு, இன்னும் அஞ்சு கிடக்கு இது கொஞ்சம். இப்போ வந்து லீக்ஸ் வெட்டுப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கறி மிளகாய், கேரட், இதுக்குள்ள இன்னொரு நாலு ஐட்டம் இருக்குது. இங்கால இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா இடித்து வச்சிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரஜ்ஜி இருக்குது. ரஜ்ஜி இதே சைஸ் ஓகே, இந்த சைஸ். ஆ.
பொரிச்சு போடுவோம்.
பொரிச்சு போட்டு என்ன கையால் பிக்கிறதோ? இல்லை, ஆ, பிக்கிறதோ. இந்த மிளகா தான் நான் டொல்ஃபின் கொத்துக்கு கூட வாரது. என்ன எந்த கடையில் வாங்கினாலும் இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது கறி மிளகா. நீ டொல்ஃபின் கொத்து எல்லாம் டொல்ஃபின் கொத்து என்ன பெருசாக தான் பட்டுறது என்ன. அண்டே நாங்கள் சீவி சீவி வெட்டினாங்க. இன்றைக்கு கொஞ்சம் இதை நாளாக்கினா சரி போல. ஆ, அப்படியே அப்போ
அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக
அப்படியே போடுறதா? பார்த்தீங்கன்னா நாங்கள் கறி மிளகாயும் வெட்டிட்டோம், மற்ற பார்த்தீங்கன்னா லீக்ஸும் வெட்டிட்டோம், மற்றது கேரட் வெட்டியாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நாலாக இந்த ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிட்டு உடைச்சு உடைச்சு போட்டு கொண்டு போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளியும் வெங்காயமும். அது பிறகு தான் பார்த்தீங்கன்னா அடுப்பு மூடி சமைக்க போகிறோம். அடுத்து அது மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க என்ன நடக்குன்ட்டு. ஒட்டு.
14, 14ஆம் தேதி.
ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக வெட்டிட்டு மஞ்சள், உப்பு, மிளகுத்தூள் போட்டு ஊற விடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை ஊற விட்டு பொரிச்சு போட்டு அது பேருந்து நாங்கள் காட்டுறேன். பொரிச்ச அப்புறம் பொரிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக வெட்டி தான் நாங்கள் கொத்துக்குள்ளே ஆட் பண்ணணும். இப்போ வந்து உப்பு போட்டுட்டோம். அடுத்தது மஞ்சள் தூள், மிளகுத்தூளையும் போட்டு சிக்கனை வந்து ஊற வைக்க போகிறோம். நல்லா ஊற வச்சா தான் அதுக்குள்ளே வந்து சேரும். சேர்ந்தா நல்லா டேஸ்ட் கொண்டு வரும் சிக்கனில். பார்ப்போம். அதை வந்து எல்லாம் போட்டு ஊற விட்டுட்டோம் சிக்கனுக்கு. அடுத்தது அடுப்பு முட்டி மிச்ச வேலை பார்க்குறோம். பார்ப்போம். வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிட்டு சத்தம் கேட்குது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. மிஞ்ச அம்மா ரச்சி பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டோம் நாங்கள், பொரிஞ்சு கொண்டிருக்கேன். நீ நல்லா பொரிஞ்ச அப்புறம் வந்து எடுத்து போட்டு காட்டுறோம். இதுக்கு வந்து டை போடுற சாப்பாட்டு டை ஒரேஞ்ச் கலர் நாங்கள் வந்து போட இல்லை. அது வந்து உண்மையிலே கெமிக்கல்ன்றதால போட இல்லை. இப்போ ரச்சி வந்து பொரிஞ்சு வெண்ணிறமாக வந்துட்டுது, அதாவது கோல்டன் கலரில் வந்துட்டுது. இப்போ தான் அள்ளுறோம். இனி அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன செய்யணும்?
அடுத்த ரொட்டி வரி ரொட்டி.
ரொட்டியை வந்து சாடையாக பொரிச்சா சரி, என்ன ஓரளவு பொரிச்சோம்டா சரி.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பராட்டாவை பொரிக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிச்ச எண்ணெய்க்கு போட்டோம்னா கொஞ்சம் வாசம் வரும். அந்த சிக்கன் வாசம் பராட்டாவிலையும் ஊறும். அதுக்காக பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிச்ச எண்ணெய்க்கு பராட்டாவையும் போட்டு சாடையான பொரியல் என்ன ரொட்டி ஓரளவு பொரிஞ்சிட்டுது. அதாவது ஒரு சாடையான பொரி முருகலோட பொரிச்சு எடுத்துட்டோம். அதை பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வெளியில் இருக்குது, அதையும் நாங்கள் போட்டு எடுக்க போகிறோம். திருப்பி இருக்கா எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு தான் மிச்ச வேலை இருக்குது, பார்ப்போம். நாங்கள் ரொட்டியே எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பொரிச்ச சிக்கனும் இருக்குதுல. இதை வந்து கையால் கொஞ்சம் பிக்க வேணும். மற்றது பார்த்தீங்கன்னா எனக்கு கொத்து போட ஆரம்பிக்க போகிறோம், பார்ப்போம். திருப்பி விட்ட எண்ணெய் சூடாயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வெட்டி இடித்த இஞ்சியை பார்த்தீங்கன்னா முதலாவது போட்டுட்டு அதோட சேர்த்து கொஞ்சம் பச்சை மிளகாயையும் போடுறோம். ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வதங்க விடுவோம். ஒரு கொஞ்சம் தான் போட்டுருக்குறோம். ஏன்னா ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி தான் செஞ்சுக்கிறோம். அதால் எங்களுக்கு கணக்கான அளவுக்கு எடுத்து போட்டிருக்கிறோம். அடுத்த பார்த்தீங்கன்னா முட்டையையும் அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் பொரிய விடுவோம். கொஞ்சம் நேரம் பொரிய விடுறோன்னு நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வதங்குவோம். அதாவது இஞ்சி வந்து ஒரு பொன்னிறமாக மாறிட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை 3 போட்டிருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட கறி மிளகாய் வெட்டி வச்ச கறி மிளகாயையும் சேர்த்துட்டோம். அதோட சேர்த்து கொஞ்சம் வெங்காயம், அதாவது நாங்கள் வெட்டே இல்லை, வெங்காயம் வந்து உடைச்சு உடைச்சு போட்டு நாங்கள் வட்ட வட்டமை அதே மாதிரி அதோட போட்டுட்டு கட்டத்தூள், இந்த பார்த்தீங்கன்னா நல்ல வாசம் வருது என்ன கட்டத்தூள். அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரம்பையிலையும் சேர்த்து அதோட வதக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீக்ஸும் கேரட்டும் கொஞ்சம் நாங்கள் சேர்க்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தரமாக செய்ய வேண்டியிருக்கு. அதாவது சட்டி வந்து சின்னன்றதால ரெண்டு தரம் செய்ய வேண்டியிருக்கு. நாங்கள் எடுத்ததுலேயே கொஞ்சம் கொஞ்சம் அரை அரை வாசி தான் போட்டு போட்டு செய்கிறோம் எல்லாத்துலேயும். உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ அளவுகள் போட வேணுமென்று, அந்த அளவின்படி செய்தால் சரி. இப்போ வந்து முழு மரக்கறிகளோடையும் முட்டை போட்டு வதக்கி கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் அதோட உப்பையும் மற்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகு தூளும் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ போட்டால் தான் ரெண்டும் சுவரும். அதாவது இதுக்கு பிறகு மிளகு தூளும் போட்டுட்டு இனி சேர்த்தோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த மரக்கறிகளில் போய் சுவர்ந்து விடும். அதுக்கு பிறகு எல்லா இடத்துலையும் ஒரே டேஸ்ட். நாங்கள் வந்து ஃப்ரெஷ் மில்க் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் இல்லை, 1 லிட்டர் ஃப்ரெஷ் மில்க் வாங்கி வச்சுருக்கோம். அதை தான் இனி விட போகிறோம். வெளிநாட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த நாளுமே ஃப்ரெஷ் மில்க் தான் பாவிப்பீங்க. இங்கே இருக்கிறார்கள் வந்து கடையில் இருக்குது 1 லிட்டர் வந்து 500 ரூபா, அதை வாங்கி விடலாம். நல்லது, கொஞ்சம் தடிப்பான பாலாக விடணும். இந்த எல்லாத்தையும் விட்டு பாலோட சுவரை விட்டுருக்குறோம். பாலுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் அவிக்கிறேன்னே சொல்லலாம். அப்படி தான் விட்டுருக்குறோம். பாலுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு விட்டுருக்குறோம். இது கொதிச்சு கொண்டிருக்க பார்த்தீங்கன்னா இப்படி கொதிச்சு அந்த தண்ணியை குமிழி குமிழியாக மேலே வரைக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கப்பி சீஸ் வாங்கியிருக்கிறோம். கப்பி கவான்னு சொல்லி சீஸ் வாங்கியிருக்கிறோம். அந்த சீஸை இதுக்குள்ளே போட போகிறோம், இதோட சேர்ந்து அவியறதுக்காக. நாங்கள் இப்போ எல்லாம் போட்டால் பிறகு தக்காளி பழமும் அதோட ஆட் பண்ணுறோம். தக்காளி பழத்தையும் போட்டுட்டு இதோட கொஞ்சம் நேரம் பதங்க விட்டுட்டு மிச்சம் பார்த்தீங்கன்னா இனி ரச்சி, அதாவது கோழி ரச்சி பார்த்தீங்கன்னா வெட்டின பொரிஞ்ச ரச்சியை பார்த்தீங்கன்னா நாங்கள் கையால் பிச்சு பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக ஆக்கியிருக்கிறோம். அதையும் போட்டுட்டோம். எல்லாத்தையும் போட்டு நாங்கள் இனி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்ப்போம். பால் இன்னும் விடணுமா? இல்லை காணுமே, அப்போ கணக்காக எல்லாமே அவிஞ்சிட்டு அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரிச்சு வச்ச கொத்தையும் எடுத்து ஆட் பண்ணுறோம். இந்த பார்த்தீங்களா மொறு மொரண்டு சிப்ஸ் மாதிரி ரொட்டி வந்து வெட்டி பொரிச்சு வச்சு நாங்கள் அந்த பொரிச்ச இதையும் ஆட் பண்ணிட்டு இப்போ கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து அடுப்பில் விடுவோம். அடுப்பில் விட்டால் தான் அது வந்து இனி தண்ணி தன்மையாக மாறும் ரொட்டி.
இப்போ வந்து சீஸ் கொத்து ரெடி ஆகிட்டு. இங்கே சீஸ் கொத்து இல்லை, டொல்ஃபின் கொத்து. இந்த பொறுவா பொறுவா
இங்கே இப்படி இங்கே நில்ல.
இப்படி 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 இப்படி.
பூரா போட்டோ எடுக்கிறது நான் தானே வீடியோ.
இப்போ வந்து நாங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு பார்க்க போகிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு. அதாவது ஏற்கனவே 4-5 பேர் சாப்பிட்டுட்டேன். செம்மையாக கிடக்கு உண்மையிலேயே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் செய்த மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். வேறு லெவல். கடையில் வாங்குறது வந்து சும்மா போய் காட்டுவாங்க. இப்படி சீஸ் எல்லாம் நல்ல விலை. சீஸ் எல்லாம் இந்த சீஸ் போட மாட்டாங்க. மற்றது பால் எல்லாம் சங்கத்தில் வாங்கின பால்லாம் விடுவாங்க. கடையில் நீங்களே வாங்கி செஞ்சு பாருங்க, செம்மையாக இருக்கும். உண்மையிலேயே சட்டப்படி இருக்கு. நான் ஏற்கனவே 2 தரம் சாப்பிட்டுட்டேன். உங்களுக்கு ஒருக்கா சாப்பிட்டு காட்டுறேன். வேறு லெவல். சோஸ் வந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ விடுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ இனிக்கும். மற்றது சோஸை குறைச்சி சில்லியை கூட்டினீங்கன்னா, அதாவது சில்லி கொத்தன்னு சொல்லலாம், சில்லி சீஸ் கொத்தன்னு சொல்லலாம். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அடுத்த காணொலியில சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கட்டத்தூள் இந்த பார்த்தீங்களா, நல்ல வாசம் வருது. என்ன கட்டத்தூள்
பூரா போட்டோ எடுக்கிறது நான் தானே வீடியோ.
எல்லா டொல்பின் கொத்தும் என்ன பெருசாக தான் பட்டுறது. அண்டி நாங்கள் பார்த்தீங்கன்னா முட்டை 3 போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீக்ஸும் கேரட்டும் கொஞ்சம் நாங்கள் சேர்க்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது 2 தரமாக செய்ய வேண்டியிருக்கு. அதாவது திருப்பியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த கொத்து ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறோம். இப்போ வேலை வேகமாக செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கறி மிளகாயும் பட்டிட்டோம். மற்ற பார்த்தீங்கன்னா லீக்ஸும் பட்டிட்டோம். மற்றது கேரட் வெட்டியாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நாலாக இந்த ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிட்டு உடைச்சி உடைச்சி போட்டு கொண்டு இருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளியும் வெங்காயமும் உங்களுக்கு ஒருக்கா சாப்பிட்டு காட்டுறேன். வேறு லெவல். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களோட ஊரில் எங்களோட வீட்டில் தான் நிற்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சமையல் காணொலியாக தான் இருக்க போகுது. அதாவது இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம். அதாவது ஒரு புதுவிதமான சமையல். கடைகளில் பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஹோட்டல் வழியை தான் செய்கிறவ கூட டொல்ஃபின் கொத்தன்னு சொல்லி அது வந்து பால் மற்றது சீஸ் அதுகளை வச்சு வித்தியாசமாக செய்கிறது, சோஸ் எல்லாம் விட்டு வித்தியாசமாக செய்கிறவ.
அப்படி ஒரு டொல்ஃபின் கொத்து தான் இன்றைக்கு நாங்களும் செய்ய போகிறோம். அதை தான் இப்போ இன்றைக்கு உங்களுக்கு வீடியோ காட்டுவோம்னு வந்துக்கிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து இருக்கும். மற்ற பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 15 நாளாக வீடியோ போட இல்லை. அந்த வீடியோ போடாததால் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பே கொஞ்சம் நல்லா டவுனாக வந்துட்டுது. அந்த காரணத்தால் வீடியோ கொஞ்சம் ரீச் ஆகிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் செய்ய செய்ய தானே ரீச் ஆகும். ஓகே, அதை மனத்தை தளர விடாமல் செஞ்சோம்டா ஓகே. அதோட பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2 பேருக்கு கணக்காக செய்கிற மாதிரி, 2 பேரும் 3 பேர் சாப்பிட்லாமா? 3 பேர் சாப்பிட்லாமா என்ன? 3 பேருக்கு செய்கிற மாதிரி 10 பராட்டா வேண்டியிருக்கிறோம். பராட்டா வந்து போட்டிருப்போம், அந்த சட்டி இல்லை, அந்த என்ன சொல்கிற கல், பராட்டா போடுற கல் இல்லாததால் கடையில் வாங்கியிருக்கிறோம் ஒரு 10 பராட்டா. அதோட பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், மற்றது கறி மிளகாய், ஒரு கேரட், தேசிக்காய், லீக்ஸ், மற்றது பார்த்திங்கன்னா சோஸ், தக்காளி சோஸ் வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் மில்க், ஃப்ரெஷ் மில்க் வந்து மாட்டு இதுதான் மாட்டுப்பால் தான். மற்றது கட்டத்தூள், இது வந்து என்ன ரச்சி பொடியோ என்னது இது ரச்சி சரக்கு.
இறைச்சி சரக்கு.
அதோட பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ கோழி இறைச்சி, 5 முட்டை, 6 முட்டை, மற்றது இஞ்சால பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் இருக்குது. இனி செய்ய தொடங்குவோம்மா. வந்து இப்போ அந்த பராட்டாவை வந்து ஒரு 8-9 துண்டாக வெட்டுறோம். என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா டொல்ஃபின் கொத்துக்கு வந்து கொத்து மிஷினில் வெட்டுறையில் இப்படி சின்ன சின்ன பீஸாக தான் வெட்டுறேங்க. இந்த சைஸில், இதை விட கொஞ்சம் பெருசாயும் வெட்டுறவ. அப்படி சைஸுகளில் வெட்டிட்டு தான் பேருந்து வந்து மற்றது வந்து இது கொத்துற இல்லை என்ன, மற்ற அந்த தாஜிக்கை போட்டு என்ன செய்கிறது, வதக்குறது எல்லாத்தையும், என்னது கலக்கிறதோ கலக்கிறதா.
ஓ கலக்குறது கலக்கிறது.
அதுக்காக இப்போ 5 முதல் வெட்டியாச்சு, இன்னும் 5 கிடக்கு இது கொஞ்சம். இப்போ வந்து லீக்ஸ் வெட்டுப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கறி மிளகாய், கேரட், இதுக்குள்ளே இன்னொரு 4 ஐட்டம் இருக்குது. இங்கால இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா இடித்து வச்சுருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரஜ்ஜி இருக்குது. ரஜ்ஜி இதே சைஸ் ஓகே, இந்த சைஸ் ஆ பொரிச்சு போட்டு என்ன கையால் பிக்கிறதோ இல்லை ஆ பிக்கிறதோ.
ஓ பொரிக்கிறது.
இந்த மிளகா தான் நான் டொல்ஃபின் கொத்துக்கு கூட வாரது என்ன இந்த கடையில் வாங்கினாலும். இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது கறி மிளகா. நீ டொல்ஃபின் கொத்து எல்லாம் டொல்பின் கொத்தும் என்ன பெருசாக தான் பட்டுறது என்ன. அண்டை நாங்கள் சீவி சீவி வெட்டினாங்க. இன்றைக்கு கொஞ்சம் இதை நாளாக்கினா சரி போல. ஆ அப்படியே அப்போ
அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக
அப்படியே போடுறதா? பார்த்தீங்கன்னா நாங்கள் கறிமிளகாயும் வெட்டிட்டோம், மற்ற பார்த்தீங்கன்னா லீக்ஸும் வெட்டிட்டோம், மற்றது கரெக்ட் வெட்டியாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நாலாக இந்த ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிட்டு உடைச்சி உடைச்சி போட்டு கொண்டு வரோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளியும் வெங்காயமும். அதே பிறகு தான் பார்த்தீங்கன்னா அடுப்பு மூடி சமைக்க போகிறோம். அடுத்து அது மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க என்ன நடக்குன்ட்டு. ஒட்டு
14 14ஆம் தேதி.
ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக வெட்டிட்டு மஞ்சள் உப்பு மிளகுத்தூள் போட்டு ஊற விடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை ஊற விட்டு பொரிச்சு போட்டு அது வந்து நான் காட்டுறேன். பொரிச்ச அப்புறம் பொரிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக வெட்டி தான் நாங்கள் கொத்துக்குள்ளே ஆட் பண்ணணும். இப்போ வந்து உப்பு போட்டுட்டோம். அடுத்தது மஞ்சள் தூள் மிளகுத்தூளையும் போட்டு சிக்கனை வந்து ஊற வைக்க போகிறோம். நல்லா ஊற வச்சா தான் அதுக்குள்ளே வந்து சேரும். சேர்ந்தா நல்லா டேஸ்ட் கொண்டு வரும் சிக்கனில். பார்ப்போம் அதை. வந்து எல்லாம் போட்டு ஊற விட்டுட்டோம் சிக்கனுக்கு. அடுத்தது அடுப்பு முட்டி மிச்ச வேலை பார்க்குறோம், பார்ப்போம். வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிட்டு சத்தம் கேட்குது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு கொஞ்சம். அம்மா ரச்சி பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டோம் நாங்கள், பொரிஞ்சு கொண்டிருக்கேன். நீ நல்லா பொரிஞ்ச அப்புறம் வந்து எடுத்து போட்டு காட்டுறோம். இதுக்கு வந்து டை போடுறத சாப்பாட்டு டை ஒரேஞ்ச் கலர் நாங்கள் வந்து போட இல்லை, அது வந்து உண்மையிலே கெமிக்கல்ன்றதால போட இல்லை. இப்போ ரச்சி வந்து பொரிஞ்சு வெண்ணிறமாக வந்துட்டுது, அதாவது கோல்டன் கலரில் வந்துட்டுது. இப்போ தான் அள்ளுறோம். இனி அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன செய்யணும்?
அடுத்து ரொட்டி பொரி.
ரொட்டியை வந்து சாடையாக பொரிச்சா சரி, என்ன ஓரளவு பொரிச்சோம்டா சரி.
ரொட்டி. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பராட்டாவை பொரிக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிச்ச எண்ணெய்க்கு போட்டோம்னா கொஞ்சம் வாசம் பெறும். அந்த சிக்கன் வாசம் பராட்டாவிலையும் ஊறும். அதுக்காக பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிச்ச எண்ணெய்க்கு பராட்டாவையும் போட்டு சாடையான பொரியல் என்ன ரொட்டி ஓரளவு பொரிஞ்சிட்டுது. அதாவது ஒரு சாடையான பொரி முருகலோட பொரிச்சு எடுத்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வெளியில் இருக்குது, அதையும் நாங்கள் போட்டு எடுக்க போகிறோம். திருப்பி இருக்கா எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு தான் மிச்ச வேலை இருக்குது, பார்ப்போம். நாங்கள் ரொட்டியே எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பொரிச்ச சிக்கனும் இருக்குதுல, இதை வந்து கையால் கொஞ்சம் பிக்க வேணும். மற்றது பார்த்தீங்கன்னா எனக்கு கொத்து போட ஆரம்பிக்க போகிறோம், பார்ப்போம். திருப்பி விட்ட எண்ணெய் சூடாயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வெட்டி இடித்த இஞ்சியை பார்த்தீங்கன்னா முதலாவது போட்டுட்டு அதோட சேர்த்து கொஞ்சம் பச்சை மிளகாயையும் போடுறோம். ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வதங்க விடுவோம். ஒரு கொஞ்சம் தான் போட்டுருக்குறோம். ஏன்னா ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி தான் செஞ்சுருக்கிறோம். அதால் எங்களுக்கு கணக்கான அளவுக்கு எடுத்து போட்டிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டையையும் அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் பொரிய விடுவோம். கொஞ்சம் நேரம் பொரிய விடுறோன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வதங்குவோம். அதாவது இஞ்சி வந்து ஒரு பொன்னிறமாக மாறிட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை 3 போட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட கறி மிளகாய் வெட்டி வச்ச கறி மிளகாயையும் சேர்த்துட்டோம். அதோட சேர்த்து கொஞ்சம் வெங்காயம், அதாவது நாங்கள் வெட்டே இல்லை, வெங்காயம் வந்து உடைச்சி உடைச்சி போட்டு நாங்கள் வட்ட வட்டமாக அதையும் அதோட போட்டுட்டு கட்டத்தூள் இந்த பார்த்தீங்களே நல்ல வாசம் வருது என்ன கட்டத்தூள். அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரம்பையிலையும் சேர்த்து அதோட வதக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீக்ஸும் கேரட்டும் கொஞ்சம் நாங்கள் சேர்க்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது 2 தரமாக செய்ய வேண்டியிருக்கு. அதாவது சட்டி வந்து சின்னன்றதால 2 தரம் செய்ய வேண்டியிருக்கு. நாங்கள் எடுத்ததுலேயே கொஞ்சம் கொஞ்சம் அரை அரை வாசி தான் போட்டு போட்டு செய்கிறோம் எல்லாத்துலேயும். உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ அளவுகள் போட வேணுமென்று, அந்த அளவின்படி செய்தால் சரி. இப்போ வந்து முழு மரக்கறிகளோடையும் முட்டை போட்டு வதக்கி கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் அதோட உப்பையும் மற்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகு தூளும் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ போட்டால் தான் ரெண்டும் சுவாரம். அதாவது இதுக்கு பிறகு மிளகு தூளும் போட்டுட்டு இனி சேர்த்தோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த மரக்கறிகளில் போய் சுவர்ந்து விடும். அதுக்கு பிறகு எல்லா இடத்துலையும் ஒரே டேஸ்ட். நாங்கள் வந்து ஃப்ரெஷ் மில்க் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் இல்லை, 1 லிட்டர் ஃப்ரெஷ் மில்க் வாங்கி வச்சுருக்கோம். அதை தான் இனி விட போகிறோம். வெளிநாட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த நாளுமே ஃப்ரெஷ் மில்க் தான் பாவிப்பீங்க. இங்கே இருக்கிறார்கள் வந்து கடையில் இருக்குது 1 லிட்டர் வந்து 500 ரூபா, அதை வாங்கி விடலாம். நல்லது, கொஞ்சம் தடிப்பான பாலாக விடணும். இந்த எல்லாத்தையும் விட்டு பாலோட சுவரை விட்டுருக்குறோம். பாலுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் அவிக்கிறேன்னே சொல்லலாம், அப்படி தான் விட்டுருக்குறோம். பாலுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு விட்டுருக்குறோம்.
இது கொதிச்சு கொண்டிருக்க பார்த்தீங்கன்னா இப்படி கொதிச்சு அந்த தண்ணியை குமிழி குமிழியாக மேலே வரைக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கப்பி சீஸ் வாங்கியிருக்கோம். கப்பி கவன்னு சொல்லி சீஸ் வாங்கியிருக்கிறோம். அந்த சீஸை இதுக்குள்ளே போட போகிறோம், இதோட சேர்ந்து அவியறதுக்காக. நாங்கள் இப்போ எல்லாம் போட்ட பிறகு தக்காளி பழமும் அதோட ஆட் பண்ணுறோம். தக்காளி பழத்தையும் போட்டுட்டு இதோட கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு மிச்சம் பார்த்தீங்கன்னா இனி ரச்சி, அதாவது கோழி ரச்சி பார்த்தீங்கன்னா வெட்டின பொரிஞ்ச ரச்சியை பார்த்தீங்கன்னா நாங்கள் கையால் பிச்சு பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக ஆக்கியிருக்கிறோம். அதையும் போட்டுட்டோம். எல்லாத்தையும் போட்டு நாங்கள் இனி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்ப்போம். பால் இன்னும் விடணுமா? இல்லை காணுமே, நம்ம கணக்காக எல்லாமே அவிஞ்சிட்டு அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரிச்சு வச்ச கொத்தையும் எடுத்து ஆட் பண்ணுறோம். இந்த பார்த்தீங்களா மொறு மொரண்டு சிப்ஸ் மாதிரி ரொட்டி வந்து வெட்டி பொரிச்சு வச்சுனாங்க. அந்த பொரிச்ச இதையும் ஆட் பண்ணிட்டு இப்போ கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து அடுப்பில் விடணும். அடுப்பில் விட்டால் தான் அது வந்து இனி தண்ணி தன்மையாக மாறும் ரொட்டி. இப்போ வந்து சீஸ் கொத்து ரெடி ஆகிட்டு, இங்கே சீஸ் கொத்து இல்லை டோல்ஃபின் கொத்து. இந்த பொறுவா பொறுவா
இங்கே இப்படி இங்கே இல்லை.
இப்படி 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 இப்படி
பூரா போட்டோ இருக்குது, நான் பாருங்க வீடியோ.
இப்போ வந்து நாங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு பார்க்க போகிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு. அதாவது ஏற்கனவே 4-5 வேறு சாப்பிட்டுட்டேன், செம்மையாக கிடக்கு. உண்மையிலேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் செய்த மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். வேறு லெவல். கடையில் வாங்குறத வந்து சும்மா ஃபேக் காட்டுவாங்க. இப்படி சீஸ் எல்லாம் நல்ல விலை, சீஸ் எல்லாம் இந்த சீஸ் போட மாட்டாங்க. மற்றது பால் எல்லாம் சங்கத்தில் வாங்கின பால்லாம் விடுவாங்க. கடையில் நீங்களே வாங்கி செஞ்சு பாருங்க, செம்மையாக இருக்கும். உண்மையிலேயே சட்டப்படி இருக்கு. நான் ஏற்கனவே 2 தரம் சாப்பிட்டுட்டேன். உங்களுக்காக ஒருக்கா சாப்பிட்டு காட்டுறேன். வேறு லெவல். சோஸ் வந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு அவ்வளோ விடுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ இனிக்கும். மற்றது சோஸை குறைச்சி சில்லியை கூட்டினீங்கன்னா, அதாவது சில்லி கொத்தன்னு சொல்லலாம், சில்லி சீஸ் கொத்தன்னு சொல்லலாம். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அடுத்த காணொலியில சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.